கோடை காலத்தில் அதீத வெப்பம் நிலவக்கூடிய காலத்தை தான் அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த வகையில் மே நாலாம் தேதி துவங்கி மே இருபத்தி எட்டாம் தேதி வர இருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர காலத்தில் எந்தவித சுப காரியங்களையும் புதிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலோர் நிறைய பேர் நடத்துவது இல்லை அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அக்னி நட்சத்திர தோஷம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடப்படி பார்த்தோன்னா பன்னிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கும். அந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் என்னெல்லாம் நம்ம செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அக்னி நட்சத்திர காலத்தில் என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னா சூரியனை அடிப்படையாக வைத்த நம்மளுடைய பஞ்சாங்க முறைகள் அனைத்துமே கணிக்கப்படுது அப்படிங்கிறது தெரியும். சித்திரை மாத இறுதி வாரத்தில் துவங்கி வைகாசி முதல் வாரம் வரை சூரியன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் வெப்பம் அப்படிங்கிறது அதிகப்படியாக பூமியின் மீது விழும் காலம்தான் இந்த கத்திரி வெயில் காலம். இதுதான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் துவங்கி ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் வரை சூரியன் ஆட்சி புரியும் காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னும். இந்த அக்னி நட்சத்திரம் அதாவது கத்திரி வெயில் அப்படிங்கிறது வழக்கமாக இருபத்தி ஐந்து நாட்கள் நீடி